நடிகர் முரளியோட காதலுக்கும் குஷி படத்துக்கும் இப்படி ஒரு சம்பந்தம் இருக்கா? நடிகர் முரளி பல படங்கள்ல தன்னோட காதல சொல்லாமலேயே நிறைய பேரை ஃபீல் பண்ண வச்சிருப்பாரு. ஆனா நிஜ வாழ்க்கையில அவரோட காதல் எப்படி கை கூடுச்சு அப்படிங்கிற தகவல் ஒண்ணு வெளியாயிருக்கு. அதோட நடிகர் முரளிக்கும் குஷி படத்துக்கும் அதிகமான ஒற்றுமை இருக்குதாம். 80s 90s காலகட்டங்கள்ல வெளியான பல படங்கள் இப்பவும் மக்கள் மனசுல பசுமையான நினைவுகளை உருவாக்கிக்கிட்டு இருக்கு. அதுலயும் குறிப்பிட்ட சில நடிகர்களை அவ்வளவு சீக்கிரமா மறந்துட முடியாத அளவுக்கு மக்கள் மனசுல இடத்தை பிடிச்சு வச்சிருக்காங்க. அதுல ஒருத்தர் தான் முரளி. கருப்பா இருந்தாலும் கலையா முரளி மாதிரி இருக்கணும் அப்படின்னு பல பேர் சொல்லக்கூடிய வகையில பாக்குறதுக்கு பக்கத்து வீட்டு பையன் மாதிரி இருக்கக்கூடிய முரளி ஆரம்பமான பூவிலங்கு படத்துல இருந்தே மக்கள் மனசுல தனக்குன்னு ஒரு இடத்தை பிடிச்சிட்டாரு. அதுலயும் அவர் நடிச்ச பல படங்களை யாராலையுமே மறக்க முடியாது. அதுலயும் இதயம் படம் பெரிய அளவுல இப்ப இருக்கக்கூடிய ரசிகர்களையும் வியக்க வச்ச படம். கதாநாயகிய ஒருதலையா காதலிச்சு தன்னோட காதல கடைசி வரைக்குமே சொல்லாம தனக்குள்ளேயே புதைச்சு வச்சு நிறைய பேரை ஃபீல் பண்ண வச்ச முரளி அதிகமா தான் நடிக்கக்கூடிய படங்கள்ல மைக்ல பாடுறது மாதிரியான காட்சிகள் இருக்கும். அதுலயும் அவர் நடிச்ச பொட்டு வைத்த ஒரு வட்ட நிலா, வெண்ணிலவே வெண்ணிலவே மாதிரியான பாடல்கள் உண்மையிலேயே இவர் தான் பாடுறாரா அப்படின்னு சந்தேகப்படவே வச்சிருக்கோம். மைக் மோகனுக்கு எப்படி மைக் அடையாளமோ அதே மாதிரி இவருக்கும் மைக்ல பாடுறது மாதிரி பல பாடல்கள்ல நடிச்சிருக்காரு. முரளிக்கு பூவிலங்கு படம் முதல் படமா இருந்தாலும் அவருக்கு விக்ரமனோட முதல் படமான புது வசந்தம் திரைப்படம் முரளிக்கு அப்படின்னு தனி ரசிகர்கள் பட்டாளத்தையே கொடுத்தது. காதலுக்கு பேர் போன நடிகர் அப்படிங்கிற அடையாளத்தை முரளி பெற்றிருந்தாரு. அது மட்டும் இல்லாம தான் கதாநாயகனா மட்டும்தான் நடிப்பேன் அப்படின்னு இல்லாம பிற நடிகர்கள் கூட சேர்ந்தும் இவர் நடிச்சிருந்தாரு. இப்படிப்பட்ட முரளியோட காதல் கதை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. அவரோட காதல் கதையும் குஷி படத்துல வர கதையும் கிட்டத்தட்ட ஒத்து போகக்கூடிய வகையில தான் இருந்திருக்கு. குஷி திரைப்பட ரிலீஸ் தேதியும் முரளியோட பிறந்த நாளும் ஒரே நாள் தான். அதே மாதிரி நடிகர் முரளியையும் அவங்களோட மனைவி சோபாவையும் ரியல் லைஃப் குஷி ஜோடி அப்படின்னு தான் அவங்களோட நெருங்கின நண்பர்கள் கூப்பிடுவாங்களாம். நடிகர் முரளிக்கு கந்தா அப்படிங்கிற ஒரு நண்பர் இருந்திருக்காரு. அவரோட காதலுக்கு உதவ போகும்போதுதான் முதன் முதலா சோபாவை சந்திச்சாராம். கந்தாவும் அவரோட காதலியும் சந்திக்கும் போது கந்தாவுக்கு துணையா முரளியும் கந்தாவோட காதலிக்கு துணையா சோபாவும் வந்திருக்காங்க. காதல் ஜோடி ரெண்டு பேரும் சந்திக்கிறப்போ சோபா அப்புறம் முரளி ரெண்டு பேரும் அவங்களுக்கு துணையா போவாங்களாம். அதுக்கு பின்னாடி அவங்க சந்திக்கிற நேரத்துல இவங்க காத்துக்கிட்டு இருக்கும் போதெல்லாம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஆரம்பத்துல நட்பா ஆரம்பிச்சு பின்னாடி அந்த நட்பு காதலா மாறி போச்சு. குஷி படத்துல எப்படி விஜய் அப்புறம் ஜோதிகா நண்பர்களோட காதலை சேர்த்து வைக்க போய் பின்னாடி இவங்க காதலிப்பாங்களோ அதே மாதிரிதான் ரியல் லைஃப்ல முரளி அப்புறம் சோபாவோட காதலும் கைகூடியிருக்கு. சினிமாவில தான் முரளி கூச்ச சுபாவம் இருக்கிறவரா இதயம் படத்துல இருக்கிறது மாதிரி காதலை சொல்லாம தனக்குள்ளேயே வச்சிருந்தவரா நடிச்சிருந்தாலும் நிஜத்துல தான் காதலிக்க ஆரம்பிச்ச 4 வாரத்திலேயே தன்னோட காதலை சோபா கிட்ட சொல்லிட்டாராம். ஆனா நாம நிறம் குறைவா இருக்கிறதால நம்மோட காதலை சோபா ஏத்துக்குவாங்களோ இல்லையோ அப்படிங்கிற தாழ்வு மனப்பான்மையில இருந்த முரளிக்கு ஷோபா தன்னோட காதலை ஏத்துக்கிட்டது தன்னோட கனவு நனவானது மாதிரி இருந்திருக்கு. ஆனாலும் முரளிக்கு இன்னொரு பிரச்சனை வந்திருக்கு. அதாவது முரளியோட அப்பா இயக்குனர் அப்புறம் தயாரிப்பாளரா இருந்த சித்தலிங்கையாவுக்கு தன்னோட மகனுக்கு சின்ன வயசுலயே கல்யாணத்தை முடிச்சு வச்சுட்டா சினிமா வாய்ப்பு அது பாதிக்கும் அப்படின்னு நினைச்சு தன்னோட பையன் கல்யாணத்துக்கு ஒத்துக்கவே இல்லையா. ஆனா முரளியோட அம்மா இவங்க ரெண்டு பேரோட கல்யாணத்துல உறுதியா இருந்து அவங்களே அவங்களோட கல்யாணத்தை நடத்தி வச்சிருக்காங்க. தன்னோட பையனுக்கு காலையில கல்யாணம் முடிஞ்ச விஷயம் நைட்டு 8 மணிக்கு மேலதான் தெரிய வந்துச்சாம். அதே மாதிரி முரளிக்கு அதர்வா, ஆகாஷ் அப்படின்னு 2 பசங்களும் காவியா அப்படிங்கிற பொண்ணும் இருக்காங்க. ஆனா முரளி 2010வது வருஷம் யாருமே எதிர்பார்க்காத வகையில தன்னோட 48வது வயசுல மாரடைப்பால மரணம் அடைஞ்சிட்டாரு அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது.